ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர். பாஸ்கா காலம் 5ஆம் வாரம். மரியா திரு அவையின் அன்னை நினைவு. மறையுரை சிந்தனை. இயேசு தரும் அமைதி உலகம் தர முடியாத அமைதி. இந்த விளம்பரங்கள் நிறைந்த வியாபாரங்கள் மிகுந்த உலகில் அமைதியை பெற தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையான அன்பிலும் நீதியிலும் உண்மையிலும் மட்டுமே அமைதியை தர முடியும். புனித பவுல் இயேசுவுக்காக எதிர்ப்புகளையும் உடல் வேதனைகளையும் ஏற்றுக்கொண்டார். இடர்பாடுகளின் வழியாக இறையாட்சிக்கு உட்பட்டு அவரை போல நாமும் வாழ வேண்டும் என்று தூண்டுகிறார். எனவே பிறரின் துன்பத்தை விரும்பி சுமக்கும் போது அமைதியை பெறுகிறோம். ஆனால் நம் வாழ்வில் நம் துன்பங்களை எப்படி எதிர்கொள்கிறோம்? சுகமாகவா சுமையாகவா? சிந்திப்போம்.